வணக்கம் நண்பர்களே. நம்ம பெரிய வீடியோலாம் அதிகம் போடுறதே கிடையாது. ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் போட்டுட்ருந்தேன். அண்ணனை பற்றி வர வீடியோக்கள்லாம் போட்டுட்ருப்பேன். அண்ணன் எப்போ பிரச்சாரத்துக்கு போகிறாரோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய வீடியோ போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் நான் இருந்தேன். ஏன்னா நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் இல்லைங்க. ஊரில் கண்டிப்பாக இருந்தேன்னா தோளில் துண்டை போட்டு நேரம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஓட்டு நான் அண்ணனுக்கு வாங்கி கொடுத்துருவேன் ஊரில். இருந்தாலும் அப்பயும் விடலை. என்னோடய ஃபேமிலி சர்க்கிள் டோட்டலாக எல்லா பக்கமும் நான் சொல்லி தான் வச்சுருக்கேன் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடணுன்ட்டு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அண்ணனுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்ட்டு நம்மளால் முடிஞ்சது என்ன, நம்ம வீடியோ பார்க்குற ஒரு 1000 பேர்னாச்சும் அண்ணனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற வீடியோலாம் போடலான்னு ஒரு ஐடியாவில் தாங்க நான் இருந்தேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வைஷ்ணவி விஷயம் தெரிஞ்சோன்னா நம்ம வந்து முதல்ல ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன். சரி, அது எதுக்கு தேவையில்லாத வேலை, நம்ம வந்து நம்ம அண்ணனுக்கு மட்டும் இது பண்ணிட்டு போயிடுவோன்னு தான் நான் இருந்தேன். ரெண்டாவது டைம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க டிஎம்கேல ஜாயின் பண்ணோன்னே எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பாக வருது, ஒரு பக்கம் இப்படியெல்லாம் ஒரு ஆள் இருக்காங்களா அப்படின்னு தோணுதுங்க. சரி, அவங்கள விடுங்களேன், இந்த டிஎம்கேல கட்சியில் இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா டிஎம்கே கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே கட்சி தலைவரையும் சரி, அடுத்தது துணை முதலமைச்சரையும் சரி, யாரெல்லாம் கேவலமாக கண்ணா முன்னான்னு பேசுகிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கேல சேர்த்து அவங்களுக்கு ஒரு பதவி கொடுத்துட்றாங்க. அதை வந்து டிஎம்கே கட்சியில் இருக்கவங்க யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன தலைவரே நம்மளை வந்து இவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்களே, அவங்கள கூப்பிட்டு நீங்கள் பதவி கொடுக்குறீங்களே, நம்ம அடிப்படை கட்சி தொண்டர்கள்லாம் நிறைய பேர் நம்மளுக்கு கட்சிக்கோசரம் உழைச்சிருக்காங்களே, அவங்களுக்கு எதுவும் பதவி கொடுக்க மாட்டிங்களா, உங்களை திட்டுறவங்களுக்கு மட்டும்தான் பதவி கொடுப்பீங்களான்னு யாரும் ஒரு வார்த்தை கேட்குறதில்ல. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா யூபிஸ்ன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன், கொத்தடிமைகள்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உடன்பிறப்புகள் யூபினா உடனே யூபினா கொத்தடிமை கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. உடன்பிறப்பு அது வேறு, யூபிஸ்ன்னு சொல்கிறாங்க, கொத்தடிமைன்னு சொல்கிறாங்க. காரணம் வந்து இதுதான். யாரெல்லாம் வந்து டிஎம்கே திட்டுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு பதவி கொடுக்குறீங்களே, நீங்கள் ஏன் இப்படி கொடுக்குறீங்கன்னு இவங்களும் கேட்க மாட்டாங்க. என்னடா நம்மளை வந்து இவ்வளோ கழுவி கழுவி ஊற்றிருக்காங்களா, அவங்கள நம்ம எதுக்குள்ள கட்சியில் சேர்த்து பதவி கொடுக்கணும்னு கட்சியில் பொறுப்பில் இருக்கவங்களும் அதை உணர மாட்டேங்கிறாங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு டிஎம்கே கட்சியில் சேர்ந்து ஒரு பதவி வாங்கணும்னா அவங்க கட்சியை கேவலமாக பேசணும்னு சொல்லிட்டு சில குரூப்புங்கள்லாம் இப்போ கிளம்பியிருக்குங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, யாராவது புதுசாக கட்சி ஆரம்பித்தாங்கன்னா அவங்கள அந்த கட்சியில் சேர்ந்துக்கிறது, ஃப்ரேம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் அவங்க கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீடியோ போடுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாராவது மைக்கு நீட்டினா மைக்கு முன்னாடி நின்று போய் பேசுகிறது, இப்படி பேசி பேசி அந்த கட்சியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டோம்னா நமக்கு அந்த கட்சியில் பொறுப்பு கிடைக்கும், அப்படி இல்லை அப்படின்னா எதிர்கட்சிக்கு போனால் ஒரு பொறுப்பு கிடைக்கும். அதனால் என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்களா அந்த கட்சியில் போய் சேர்ந்து பிரபலம் ஆகணும், எங்கெங்கெல்லாம் மைக்கு நீட்டுறாங்களோ அங்கெல்லாம் போய் நம்ம முகத்தை காட்டிட வேண்டியதான்னு சொல்லி இந்த அம்மா வைஷ்ணவி அம்மா பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு நான் மக்கள் பணி செய்ய வந்திருக்கேன், மக்கள் பணி செய்ய வந்திருக்கேன்னு சொல்கிறாங்களே தவிர அவங்க இன்ஸ்டாவில் போய் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு வீடியோ மட்டும்தாங்க வந்து பார்த்திங்கன்னா காரில் இருந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. அது நல்ல விஷயந்தான், அது வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ வீடியோ எடுத்து போடுறாங்களே, மற்றவங்களாம் செய்கிறத வீடியோ எடுத்து போடலையான்னு கேட்டால் வீடியோ எடுத்து போடுறது நல்லது தான். ஏன்னா இதை பார்த்து இன்னும் 2-3 பேர் நல்லா செய்ய தோணும், ஆசை இருக்கும். அதனால் வீடியோ எடுத்து போடுறதுல இல்லை, அது ரெண்டே வீடியோ மட்டும்தான் அவங்க அந்த மக்களுக்கு சாப்பாடு கொடுத்த வீடியோ மட்டும்தான் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க மக்களுக்கு என்ன பணி செஞ்சாங்கன்னு எங்களுக்கு தெரியலைங்க.
மக்கள் பணி செஞ்சோம், மக்கள் பணி செஞ்சோம்னு சொல்கிறாங்களே தவிர வேறு எதுவுமே தெரியல. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேமில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து கட்சியில் சேர்ந்துட்டோம், நம்மளுக்கு இன்ஸ்டாவில் 2 லட்சம் ஃபாலோவருக்கு மேலே இருக்காங்க, நம்ம ஒரு ஃபேமஸான முகம், நல்லா பேசுகிறோம் அப்படிங்கிறப்ப கட்சியில் ஒரு பெரிய பதவி கொடுப்பாங்கன்னு ஆசைப்பட்டுருப்பாங்களாட்டிருக்கு. அதெல்லாம் இங்கே தாவேக்கெல்லாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா எத்தனோ வருஷம் உழைச்சவங்களா இருக்காங்க. நீ என்னம்மா செஞ்சுட்டா? 2 வீடியோவில் சாப்பாடு போட்டிருக்காங்கம்மா. பல வருஷமாக சாப்பாடு போட்டவங்க வந்து இன்னமும் கட்சியில் வந்து உறுப்பினராக இருக்காங்களே தவிர அவங்க பதவி ஆசைகளை இன்னும் ஆசைப்பட்டது கிடையாது. இன்னமும் சரி, அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தளபதி அண்ணனுக்கோசரம் நிறையா நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கம்மியான வீடியோ தான் கிடச்சிது. நான் எனக்கு கண்ணில் பட்ட வீடியோ மட்டும் தான் நான் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு நான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்க அந்த டிஸ்பிளேல ஓடிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்குலாம் வந்து இந்த பதவி கொடுத்துருக்காங்களா அதெல்லாம் கணக்கு இல்லைங்க. நம்ம ஒரு நல்லது செய்யணும். அது நம்ம நல்லது செஞ்சால் எங்கள் அண்ணனுக்கு நல்ல பேர் கிடைக்குதா, அதுக்கோசரமே நல்லது செய்கிறாங்க. புரியுதுங்களா? அண்ணனுக்கு நல்ல பேர் கிடைக்குதா, நம்ம ஒரு நல்லது செஞ்சால் அந்த குடும்பம் நல்லா இருக்கா, அதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்களே தவிர இவங்கள மாதிரி நான் மக்கள் பணிக்கு வந்திருக்கேன், மக்கள் பணிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு யாருமே வாயை திறந்து சொன்னதும் கிடையாது, சொல்ல போகிறதும் கிடையாது. இத்தனை பேர் எத்தனை இடத்துல உங்களுக்கு சாப்பாடு போட்டுட்ருக்காங்கன்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். எனக்கு சில வீடியோலாம் கிடைக்க மாட்டேது. இவங்க வந்து இந்த வீடியோ போடுறாங்களா, அந்த வீடியோ மட்டும் தான் நம்மளுக்கு கிடைக்குதே தவிர நிறையா பேர் செஞ்சுட்டு இருக்காங்க, தமிழ்நாடு ஃபுல்லாகவே செஞ்சுட்ருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் வந்து நான் மக்கள் பணி செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து யாருமே ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் சொல்லவே இல்லைங்க. அவங்க வந்து மக்கள் பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. செய்யாதவங்க தான் நான் மக்கள் பணி செய்ய வந்திருக்கேன், மக்கள் பணி செய்ய வந்திருக்கேன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இன்னும் ஏன்டா வைஷ்ணவை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு நீ மற்றதெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னா அவங்கள பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லையே. அவங்க மக்கள் பணி செய்ய வந்திருக்கேன்னு சொல்லிட்டு டிஎம்கே வந்து எவ்வளோ கேவலமாக பேச முடியும் அவ்வளோ கேவலமாக பேசிட்டாங்க. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அதே கட்சியில் கூப்பிட்டு சேர்ந்து பொறுப்பு வாங்குறதுக்கோசரம் அந்த கட்சிக்கு போயிட்டாங்க. சரிங்களா? அவங்க எங்கள் கட்சியில் இருக்கும்போது டிஎம்கேக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு வீடியோக்கோ ஒரு ஏதோ ஒரு பதிவு போட்டாலும் அது கமெண்டில் வந்து கழுவி கழுவி ஊற்றுனாங்க. அதுவும் அவங்க கவலைப்பட்டு நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து தாவேக்காரங்க வந்து நான் டிஎம்கேல சேர்ந்தனால நம்ம என்ன என் வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா அவதூறு பரப்புகிறாங்க அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒன்று நேர்மையாக இருந்துட்டு இப்போ ஒன்றும் இல்லை, அவங்க ஒரு நேர்மையாக இருக்காங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு இதுனா தவெக தான் பொறுப்புன்னு சொன்னால் அது நம்ம என்னான்னு பார்க்கலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே செஞ்சது கிடையாது. நான் ஓப்பனாக சொல்ல போனால் இந்த கோகிலான்னு ஒரு அக்கா இருக்காங்க. நான் இன்ஸ்டா ட்விட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதிக வீடியோ நான் வந்து லைக் பண்ணியிருக்கேன். அவங்க பர்மிஷன் இல்லாமல் தான் இந்த வீடியோலாம் உங்களுக்கு டிஸ்பிளேல ஓடிட்டுருக்கு. அந்த அக்கா எதுவும் தப்பாக நினச்சிக்க வேணாம், உங்கள் பர்மிஷன் இல்லாமல் வீடியோ போட்டிருக்கேன். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பணி செய்கிறாங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடாக தளபதி சொன்ன மாதிரி ஒவ்வொரு வீடாக போங்க, அவங்களோட கஷ்டத்தைகளை கேளுங்க, நம்மளால் சரி செய்ய முடிஞ்சால் சரி பண்ணுங்கள். ரெண்டாவது நம்மளோட கொள்கையை எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கோசரம் அவங்க நிறையா இறங்கி வேலை செய்கிறாங்க. அந்த கோகிலாங்கிறவங்க நிறைய, அவங்க மட்டும்தான் எனக்கு நிறைய நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் ஒரு ஆள். சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்களும் பெண்கள் தான். பெண்களுக்கு வந்து முக்கியத்துவமே கொடுக்குறதில்ல கட்சின்னு சொல்கிறாங்க. யார்? நம்ம அக்கா வைஷ்ணவி அக்கா சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டும்னா நீங்கள் கட்சி மாறுறதுக்கோசரம் ஒரு ஃப்ரேமுக்கோசரம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. டிஎம்கே இவ்வளோ தூரம் பேசிவிட்டு இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டிஎம்கே மூலியமாக மக்கள் பணி செய்ய வந்திருக்கேன்னு சொல்லி அங்கே ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. ஆனால் இதில் ஒன்று தெரியுதுண்ணா தளபதினா, உங்கள் கட்சியில் உறுப்பினராக இருந்துட்டு வெளியே போனாவே இவ்வளோ மவுஸ் இருக்குன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு இப்போ புரியுதுண்ணா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு உறுப்பினருக்கே இத்தனை மீடியாக்கள், அப்புறம் டிஎம்கே வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர் மூலியமாலாம் வந்து ஜாயின் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஒரு உறுப்பினருக்கே எவ்வளோ மரியாதை இருக்காங்க. அப்போனா மக்கள் மத்தியில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய மரியாதை இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக மேலே வருவீங்கன்னா 2026 சிஎம் ஆவீங்க, மக்களுக்கு நல்லது செய்வீங்க. அதுக்கு எங்களால் முடிஞ்ச சில எல்லா உதவியும் நாங்கள் பண்ணுவோம் கண்டிப்பாக. ஓகே நண்பர்களே, இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா டிவிகேல இருக்கும்போது நம்ம தோழர்கள்லாம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒவ்வொரு இன்ஸ்டாவில் ஃபாலோவர்லாம் குறைஞ்சிட்டே வருது. அதே மாதிரி ட்விட்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக அன்ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. நான்லாம் இது வரைக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணது கூட கிடையாது. ஓகே, வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பெரிய வீடியோ போடணுன்னா நம்ம அண்ணன் பிரச்சாரத்துக்கு வரட்டும். அண்ணன் பேசுகிற வீடியோ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில நல்ல திட்டங்கள் செஞ்சுட்ருக்காங்களே நம்ம நண்பர்கள், அவங்க வீடியோலாம் கிடச்சா கண்டிப்பாக பெரிய வீடியோ நம்ம போடுவோம். ஓகே நண்பர்களே, பாய். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சாரி, இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். என்னென்னா, அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா போகிற போக்கில் பொசுக்குன்னு தவெக வந்து இன்னொரு பிஜேபின்னு சொல்லிட்டாங்க. அது எப்படின்னா, அந்த டிஎம்கே துண்டு வந்து தோலில் விழுந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அடுத்த கட்சி எல்லாமே பிஜேபியாக தான் தெரிய மாட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து தாவேக்கால சேரும் போது அது பிஜேபியாக தெரியலையாட்டிருக்கு. அந்த கருப்பு சிவப்பு துண்டு தோலில் விழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கட்சியுமே பிஜேபி தான். டிஎம்கே தவிர மற்ற எல்லா கட்சியுமே வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியாக தான் இந்த டிஎம்கேக்காரங்களுக்கு தெரியும். இந்த தவெக யார், என்ன கட்சி, மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதும் மக்களுக்கு தெரியும். அது 2026 வெளிச்சத்துக்கு வரும். ஓகேங்களா? இந்த அக்கா மறுபடியும் பாருங்கள், இங்கேருந்து மறுபடியும் பிஜேபியில் தான் போய் ஜாயின் பண்ண போகுது. எல்லா கட்சியும் பிஜேபின்னு சொல்லுதில்ல, இந்த அக்கா மறுபடியும் பிஜேபியில் தான் ஜாயின் பண்ண போகுது. ஏன்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்காவுக்கு பெரிய பதவியாக கொடுப்பாங்க. இப்போ டிஎம்கேல வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஃப்ரேமுக்கோசரம் இவங்களை வச்சுருக்காங்கன்னு வைங்களேன், அடுத்ததெல்லாம் ஒரு 10 20 நாள் ஒரு மாதத்துல இவங்கள கண்டுக்க மாட்டாங்க. அதனால் இந்த அக்கா என்ன பண்ணும், என்ன இந்த அக்கா வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறதுங்க, நம்ம வந்து பெரிய ஆளாகணும், கூடிய சீக்கிரம் பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மோட்டிவ் உள்ளவங்களாக இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிஜேபியில் இடம் கிடைக்கும். எம்எல்ஏ சீட்டு கூட கொடுத்தாலும் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி கட்சியில் சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இது கூடிய சீக்கிரத்தில் பாருங்களேன், ஒரு 4-5 மாதத்தில் உங்களுக்கு இந்த நியூஸ் வெளியே வரும். ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.